திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதெல்லாம் லாய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யானும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தால் மாற்றி பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக நன்கீண்டார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறில் குணமெழுவேன் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்றுணர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. வீணின்றி பொய்ப்பின் விழுநீர் வீணுலகத்து உள்நின்று உடற்கும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலெனும் வாரி வளங்குன்றிக்கால். கெடுப்பதும் கேட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துணிவிடின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைக் காண்ப அரிது. நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தணிந்தன்றி தான்நல்கத் தியாகி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வார்க்குமேல் வான் நோக்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா விண்ணுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. ஒழுக்கத்து நீந்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைகூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொள் தற்று. இருமை வகைதீர்ந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனெனும் தோட்டியான் ஊரையும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கு ஒரு வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகம் விசும்பிலார் கோமார் இந்திரனே சாலுங் கரி. செய்கரிய செய்வார் சிறியார் பெரியார் செய்கரிய செய்கராதார் சுவையொரி ஊறுசை நாற்றமென்று ஐந்தில் வகைதெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமையிடத்து மறைமொழி காட்டிவிடும். குணமெனும் குன்றேறி நின்றான் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. சிறப்பினும் செல்வமும் மீனும் அறத்தினோங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. மனத்துக்கண் மாசினல் ஆதல் அனைத்தற நாகுள நீர பிற. அழுக்காறு அவா ஒளி இன்னாச்சொல் நான்கு இருக்கா இயன்றது அறம். அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தமிழ்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க் கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெருதூக்கும் தன் மகனே சான்றோரெனக் கேட்ட தாய். அன்பிற்கு உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பிலதனை வேல்போலக் காயுமே அன்பிலதனை அறம். மோப்பக் குழையும் மனுஷர் முகத்திருந்து நோக்காக் குழையும் விருந்து. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தக்கார் தகவியர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகப்பர் சொல்லிழுக்கும் பட்டு. தீயினால் சுட்டபுண் உள்ளாரை ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரின் ஓம்பப்படும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. ஏதிலியார் குற்றம்போல் தம்குற்றம் காண்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல். ஈதல் இசைப்பட வாதல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் கூறியார் கண்ணும் உள. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். பொய்யாமை அன்ன புகலிலை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அரண் பிறர் செய்யாமை செய்யாமை நன்று. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை.
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயம் செய்து விடல். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்துற்று எல்லாம் தலை. அறவினை யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாம் தரும். யாதெனின் யாதெனின் நீங்கிய நோதல் அதனின் அதனின் இலன். பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெடக் கெடும் நோய். இயற்றலும் ஈற்றலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திறந்து புண்ணுடையார் கல்லாதவர்க்கு. தொற்றனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூற் கற்றோடு ஏனையவர். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எப்பொருள் யாரார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தன் குற்றம் நீங்கிப் பிறர் குற்றம் காண்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். உளவரை தூக்காத ஒப்புர வாண்மை வளவரை வல்லை கெடும். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞானம் கருதுபவர். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்த்தும் செயல். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். அச்சம் உடையார்க்கு அறனில்லை ஆங்கில்லை பொச்சா புடையார்க்கு நன்கு. வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இம்மையும் இல். வெள்ளத்து அனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்து அனையது உயர்வு. மடியை மடியா ஒழுகல் குடியைக் குடியா வேண்டுபவர். முயற்சி திருவினை ஆக்கும் முயற்சியின்மை இம்மை புகுந்து விடும். இடும்பைக்கு இடும்பை படுபவர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். செயற்கை அறிந்து கடத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். நாடென்ப நாடா வளந்தன நாடென்ப நாடா வளந்தரு நாடு. முகநக நட்பது நட்பென்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. இன்றி அமையாச் சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். பெருமையுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பும் பாராட்டும் உலகு. யாதானும் நாடெல்லாம் ஊறாமல் இன்னொரு சாத்தனையுங் கல்லாத வாறு. உவப்ப தலைக்குள்ள உள்ள பிரிதலுடன் அனைத்தே உழவர் தொழில். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். வினையால் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. உறுபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேராது இயல்வது நாடு. பிறர்போக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தலில் வேற்றுமையான். தீயவை தீய பயத்ததால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். மனநலம் மன்னுயிர் காக்கும் இனநலம் எல்லாப் புகழும் தரும்.
எத்தனை திருக்குறள் சொன்னீங்க?
100.
சூப்பர். நல்லா கிளாப் பண்ணு.